ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு த்ரில்லான ஸ்டோரி. ஒரு கிராமத்தில் பல வருடங்களாக யாரும் போகாத மர்மம் நிறைந்த ஒரு மாளிகை ஒன்று இருந்தது. அந்த மாளிகை எல்லோரும் ஒரு நிழல் மாளிகை என்று அழைத்தார்கள். ஏனென்றால் அந்த வீட்டுக்குள் போனவர்களின் நிழல் மறைந்து போகும். இதனால் யாருமே அங்கு போக மாட்டார்கள். அந்த கதைகளை எல்லாம் நம்பாதவன் அருண். அவன் பேய் பிசாசு எதையும் நம்பவில்லை. இதெல்லாம் ஊர்க்காரர்கள் பயமுறுத்துற கதைகள் தான் என்று நினைத்தான். ஒரு நாள் அவன் நேராக அந்த மாளிகைக்குள் சென்றான். அவனுக்கு பின் கதவு தானாக மூடிக்கொண்டது. உள்ளே இருட்டு. சுவரில் பழைய ஓவியங்கள். ஒவ்வொரு ஓவியத்திலும் ஒரே மாதிரி ஒரு பெண்ணின் முகம். ஆனால் அவள் கண்கள் மட்டும் மாறுபடுவது போல இருந்தது. அருண் மெதுவாக நடந்து கொண்டிருந்தான். திடீரென்று அவன் கவனித்தான், பின்புறத்தில் அவனுடைய நிழல் இல்லை. அவன் நடுங்கிக் கொண்டிருந்தான். அப்போது ஓவியத்தில் இருந்த அந்த பெண்ணின் கண்கள் சிவப்பாக மின்னியது. அருண் பயந்து ஓடினான் ஓடினான். மாளிகையின் இறுதிக்கு ஓடினான். அங்கு ஒரு பெரிய கண்ணாடி இருந்தது. கண்ணாடியில் அவன் தன்னையே பார்த்தான். ஆனால் கண்ணாடியில் இருந்த அருண் சிரித்துக் கொண்டிருந்தான். அருணுக்கு என்ன ஆகப் போகுது? அவன் அங்கிருந்து உயிரோடு தப்பிக்க முடியுமா என்கிற தொடர்ச்சி அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.